க்ளோன் ஸ்டாம்ப் டூலை கிளிக் பண்ணி ஹோல்ட் பண்ணிங்கன்னா ரெண்டாவது டூலாக வந்து பேட்டர்ன் ஷேப் டூல் செலக்ட் பண்ணிக்கிறீங்க. இதில் ஆப்ஷன் பாரில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு காலம் வந்து புதுசாக ஆட் ஆகிருக்கும். இதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா பேட்டர்ன்ஸ் எல்லாம் நிறைய டிஃபால்ட்டாக ஸ்டோர் ஆகிருக்குது. இப்போ இந்த பேட்டர்ன் நம்ம செலக்ட் பண்ணிக்கிறோம். இது ப்ரஷ் சைஸ் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இங்கே கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணுறீங்க. இப்போ நம்ம ஒரு பேட்டர்ன் க்ரியேட் பண்ணியாச்சு. இது மாதிரி நீங்கள் என்ன பேட்டர்ன் வேணாலும் இதில் க்ரியேட் பண்ணிக்க முடியும். இல்லை எனக்கு வந்து புதுசாக நானே ஒரு பேட்டர்ன் வந்து க்ரியேட் பண்ணிவிட்டு எனக்கு அதில் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இப்போ இப்போ பார்க்குறீங்க இல்லையா ஒரு ஆப்ஜெக்ட்டு, அந்த ஆப்ஜெக்ட்டுவே நீங்கள் பேட்டர்னாக க்ரியேட் பண்ணலாம். அதுக்கு செலெக்ஷன் டூலை செலக்ட் பண்ணிக்கிறீங்க. ரெக்டாங்குலர் மர்க்யூ டூல் செலக்ட் பண்ணிக்கிட்டு, அதாவது உங்களுக்கு பேட்டர்ன் எந்த ஏரியா வரணுமோ அந்த ஏரியா நம்ம செலக்ட் பண்ணிக்கிறோம். இப்போ கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணுறீங்க. எனக்கு இந்த ஏரியா வந்துட்டு பேட்டர்னாக க்ரியேட் பண்ணணும்னா ஏரியா செலக்ட் பண்ணிக்கிறோம். எடிட் மெனுவில் டிஃபைன் பேட்டர்ன் கிளிக் பண்ணுறீங்க. டிஃபைன் இந்த பேட்டர்னுக்கான நேம் என்னென்னா நம்ம ஒரு நேம் கொடுத்துக்கோம். My style நான் கொடுக்குறேன். ஓகே. இப்போ செலக்டை வந்து டீசெலக்ட் பண்ணுறதுக்கு செலக்ட் மெனுவில் டீசெலக்ட், நம்ம ஸ்டாம்ப் டூல் போய் செலக்ட் பண்ணிக்கிறோம். கிளிக் பண்ணுறீங்க பேட்டர்ன் பிக்கரை. கடைசியாக உங்களுக்கு ஒன்று ஆட் ஆகிருக்கும். இதுதான் நம்ம இப்போ செலக்ட் பண்ணது, மை ஸ்டைல்னு செலக்ட் பண்ணியிருக்கோம். செலக்ட் பண்ணிக்கிறீங்க. இப்போது இந்த ஆப்ஜெக்டில் கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணுறீங்க அப்படியே அந்த டாக்குமெண்ட் விண்டோவில். இப்போ நம்ம க்ரியேட் பண்ண பேட்டர்னவே நம்ம பேட்டர்ன் ஸ்டாம்ப் டூல் யூஸ் பண்ணி நம்ம பேட்டர்ன் க்ரியேட் பண்ணிக்கிட்டோம்.